அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு குழந்தை பாக்கியம் சம்பந்தமான ஒரு பதிவு. இதை நான் சொல்கிறேன். இதை நீங்கள், இது கொஞ்சம் குறிப்பு பெருசாக தான் இருக்கும், இருந்தாலும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம், செய்யலாம், பொறுமையாக செய்யணும். அது இது பேர் பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய குமரி லேகியம். குமரி லேகியம்னு பேர் அதுக்கு. குமரினா சோத்து கத்தாழை, அதுக்கு குமரின்னு ஒரு பேர் உண்டு அதுக்கு. அந்த சோத்து கத்தாழை வந்து அது உள்ளே இருக்க சோறு எடுக்கணும். மேலே இருக்க தோல் எடுத்துகிட்டு உள்ளே வெள்ளையாக இருக்கும், ஒரு ஜெல் மாதிரி. அது ஒரு 1400 கிராம், 1400 கிராம் எடுத்துகிட்டு அது தனியாக எடுத்து வச்சிடணும். அப்புறம் வந்து பாதாம் பருப்பு, அக்ரோட் பருப்பு, சாரப்பருப்பு, பிஸ்தா பருப்பு, சுரக்காவோட விதை, சுரை விதை, சுரைப்பருப்பு, அப்புறம் வந்து முலாம்பருப்பு, முலாம்பருப்பு விதை, முலாம் விதை பருப்புன்னு சொல்கிறாங்க அதை, மிலாம்பழம் சொல்லுவாங்க அந்த பருப்பு, வால் மிளகு, ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி, தாளிச்சப்பத்திரி, மிளகு, மோடி, கிராம்பு, லவங்கப்பட்டை, மூங்கில் அரிசி, லவங்கப்பத்திரி, ஆலம் விதை, அரசம் விதை, அத்தி விதை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுரப்பருப்புலேருந்து எல்லாம் 10 10 கிராம் எடுத்துக்கணும். இந்த பாதாம் பருப்பு, அக்ரோட் பருப்பு, சாரப்பருப்பு, பிஸ்தா பருப்பு எல்லாம் 20 20 கிராம் எடுத்துக்கணும் இந்த கிராம். அதுக்கப்புறம் சுரப்பருப்புலேருந்துலாம் 10 10 கிராம். பூனைக்காளி விதை அது 10 கிராம். நீர்முள்ளி விதை, சீமை நீர்முள்ளி விதைன்னு நாட்டு மருந்து கேட்டால் கொடுப்பாங்க. அந்த கடையில் போய்ட்டு சீமை நீர்முள்ளி விதை, பருப்பு கீரை விதை, குல்கந்து, பூனைக்காளி விதை 10 கிராம், நீர்முள்ளி விதை 10 கிராம், பருப்பு கீரை விதை 10 கிராம், குல்கந்து 100 கிராம், கருப்பு திராட்சை 200 கிராம், குங்குமப்பூ 2 கிராம், பச்சை கற்பூரம் 1 கிராம். பனங்கற்கண்டு 1 கிலோ. அப்புறம் இந்த பருப்பெல்லாம் நீங்கள் இடித்து சூரணம் வைக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நல்லா இடிக்கணும். இடித்து நல்லா சூரணமாக்கிட்டு இந்த சோத்து கத்தாழையை அந்த உள்ளே இருக்க சோறு எடுத்து கடாயில் போட்டு இதை விட்டு நல்லா அடுப்பு ஏற்றி இந்த பொடியெல்லாம் போட்டு கிளறி நல்லா லேகிய பதமாக பண்ணிட்டாங்க. லேகிய பதமாக பண்ணிவிட்டு அந்த லேகியத்தை வந்து ஒரு 3 நாள் வெயிலில் வைக்கணும். ஏன்னா அது வெயிலில் வச்சிங்கன்னா அந்த ஃபங்கஸ்லாம் வராமல் அதில் இருக்க ஈரப்பதத்தெலாம் வெயில் இழுத்துரும். அதுக்கப்புறமா அந்த குல்கந்து, கருப்பு திராட்சை, குங்குமப்பூ அந்த 3 சரக்கையும் அதில் போட்டு அரைக்கணும். நல்லா அரைச்சி நெய் ஒரு 1/4 கிலோ நெய், ஒரு 1/4 கிலோ தேன் அதையும் சேர்த்து அரைக்கணும். அதுதான் வந்து கடைசியில் போட்டு அரைக்கிறது. இது முதல்ல இந்த லேகிய பதமாக அடுப்பில் காய்ச்சி எடுத்துடுறீங்களா, எடுத்து வெயிலில் வைக்கிறீங்க. வெயிலில் வச்சுட்டு அப்புறமா இந்த குல்கந்து, திராட்சை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இந்த முதலிய சரக்கெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சி அது கொஞ்சம் நெய்யும் தேனும் ஒரு 1/4 கிலோ நெய் 1/4 கிலோ தேனை போட்டு நல்லா அரைக்கணும். நல்லா அரைச்சி இந்த லேகியத்தை வந்து சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பெண்களுக்கு உண்டாகும். அவங்க தொடர்ந்து இது ஒரு மண்டலம் சாப்பிட்ணும். இது உங்களுக்கு செய்ய தெரியலன்னா இது நான் சொன்னதை நீங்கள் ஈஸியாக செய்யலாம். நான் பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன். இது நான் சொன்னதெல்லாம் நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி நாட்டு மருந்தை கொடுத்தீங்கன்னா சரக்கெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் ஈஸியாக இதை லேகியம்ன்றது எப்படி இந்த அதர்ச பாவு செய்கிறாங்க அவங்களுக்கு தெரியும். அதர்ச பாவு மாதிரி தான் பண்ணுறது. லேகியன்றது ஒரு பதமாக நீர் இல்லாமல் கலர்றது. நீர் இல்லாமல் கிளறி அதை வெயிலில் வச்சு முறைப்படி செஞ்சு இதை சாப்பிட்டிங்கன்னா காலையில் ஒரு டீஸ்பூனு, நைட்டு ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக கர்ப்பம் உண்டாகும். இது அருமையான ஒரு மருந்து. இது சுவாமி சிவபிரகாசம் சித்தயோகி அவருடைய முறை. இதை நீங்கள் சாப்பிட்டு பயனடைங்க. மீண்டும் ஒரு குழந்தை பாக்கியம் பதிவில் சந்திக்கலாம். ஆத்ம நமஸ்காரம். நான் ஏன் இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமான பதிவே போடுறேன்னா, இது நான் பல பேருக்கு இந்த மாதிரி மருந்து செஞ்சு கொடுத்து ரொம்ப பேர் குழந்தை பிறந்திருக்கு. இப்போ நம்ம வெளிநாட்டில் இருக்கிறதுனால இப்போ நம்ம இங்கேருந்து இந்த மருத்துவ குறிப்பு மற்றவங்க சொன்னால் மற்றவங்க அதை செஞ்சு பயனடையணுன்றதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இதை நீங்கள் கேட்டு பயனடைங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி கேட்கணுன்னா என்கிட்ட கேட்கலாம். நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கேளுங்க, நம்ம பேசுவோம். ஆத்ம வணக்கம்.